காலையில சாப்பிட்டியா?
இல்ல.
ம். டீ சாப்பிட்றியா?
வேண்டாம்.
காஃபி?
நோ.
வேற என்ன சாப்பிட்ற?
பாதாம் கீர் ஐஸ் போட்டது.
பாதாம் கீரா? அது எனக்கே தர்றதில்லம்மா.
அப்புறம் எதுக்குடா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
தாவா?
ஆமாண்டா, பெட்ரூமா ஸ்லைட் போட்டு கடை வேற திறந்து வச்சிருக்க.
பெட்ரூம் பாக்ஸ் லைட்டு கடையா? யாரா அவன் சிரிக்கிறது?
நான் தான் சிரிச்சேன்.
நான் தானா? எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், என்ன நான் தான் சிரிக்கிறேன்னு சொல்றேன்ல?
அட ஒண்ணு இல்லம்மா, இந்த பக்கம் யாரோ சிரிக்கிறாங்க, கொஞ்சம் சும்மா இருவே.
ஏண்டா மழை மாதிரி இருந்த எங்க அம்மாவையும் வெளியே அனுப்பிட்ட, இப்ப நீ நானும் தானே இருக்கோம், வேற யாரும் சிரிச்சிருப்பாங்க?
ஐயோ, நான் சொல்றத கேட்டு.
என்னடா முழிக்கிற? ஏண்டா இவ்வளவு பெரிய கடையை திறந்து வச்சிட்டு இருக்க, கல்லால வேற உட்காந்துக்கிற, பாதாம் கீர் கேட்டா மட்டும் இல்லைங்கிற, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
எது கடை கல்லாவா? ஏம்மா, இது ஜூஸ் கடை இல்லம்மா, பேய்களோட பேச்சு நடத்துற இடம்.
பேச்சுவார்த்தையை நடத்துற பித்தலாட்டம் பண்ற புறம்போக்கு நாய் நீ.